தலையணைக்கு அடியில் வைக்க வேண்டிய ஏழு பொருட்கள் தொடர்ந்து காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒன்று, மஞ்சள் துண்டு, ஏலக்காய். தலையணைக்கு கீழே ஒரு மஞ்சள் துணியில் ஏலக்காயை முடிந்து வைத்தால் அது சுத்தமான காந்த அலைகளையும் நேர்மறை ஆற்றலையும் உண்டாக்கும். இரண்டாவது, புதினா இலைகள். சண்டைகள், மனப்போராட்டங்கள் இருந்தால் புதினா இலைகளை வைக்கலாம். இது மன அழுத்தத்தை குறைத்து அமைதியான உறக்கத்தை தரும். மூன்றாவது, பணநோட்டு, நாணயம். நீங்கள் விரும்பும் ஒரு பணநோட்டை அல்லது நாணயத்தை மடித்து வைத்தால் அது பணவரவை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஒரு சடங்காகும். நான்காவது, துளசி இலை. சில கெட்ட கனவுகள், பேய் பயம் ஆகியவை இருந்தால் சில துளசி இலைகளை வைத்து படுக்கலாம். இது பாதுகாப்பு கவசம் போல செயல்படும். ஐந்தாவது, சில்வர் வளையம், மோதிரம். ஒரு வெள்ளி வளையம் அல்லது மோதிரம் வைப்பது மனதின் சஞ்சலங்களை போக்கி தெளிவான முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தும். ஆறாவது, சிறிய கண்ணாடி. தலையணைக்கு கீழே ஒரு சிறிய கண்ணாடியை வைத்தால் அது இரவில் வரும் எதிர்மறை ஆற்றலை திரும்பி அனுப்பிவிடும். திருஷ்டி விலகும். ஏழாவது, பேப்பர், பேனா. உங்களுக்கு தீராத ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வு தேவைப்பட்டால் விடை காண வேண்டிய கேள்வியையும் பேனாவையும் அடியில் வையுங்கள். இந்த ஏழு ரகசிய பொருட்களை பயன்படுத்தினால் நீங்கள் பயமற்ற உறக்கத்தையும் மிகுந்த செல்வத்தையும் பெறலாம்.